கிறிஸ்துவ மதமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் போதிக்கிறது என்ன? அன்பு ஒண்ணுதான். அன்பை தான் போதிக்கிறாங்க. அதே தான் இங்கேயும் சொல்றேன். ஆக நம்ம கூடாரங்கள் யார என்ன சொல்லியிருக்கு எல்லாம் மூணுலையுமே அன்பு, கருணை, பண்பு, மனித நேயத்துக்கு தான் எனக்கு அவார்டு கொடுத்துச்சு. நான் சிறந்த நடிகனுக்கு ஒன்றும் கொடுக்கல இந்த டாக்டர் பட்டம். ஆக மக்களுக்கு நீ சேவை பண்ணு. அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. என்ன சொன்னார்? நீ களைப்பாக இருந்திருந்தா என்கிட்ட சொல்லுங்க, உங்களை இளைப்பா இருக்கிறேன். சுமை தூக்கி கொண்டு களைப்பாக வந்தால் நான் இளைப்பா இருக்கிறேன், இளைப்பாறுறதுக்கு நான் இடம் தரேங்க. அந்த மாதிரிதான் என்னால் முடிஞ்ச உதவி செய்றேன். ஆனா பைபிள்ல கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. நான் சொல்றேன், நீ நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணி பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது. இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அணுவணுவா அனுபவிச்சிருக்கிறேன். ஆ அதனாலதான் நான் ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. சும்மா இவங்க எழுத்துக்கிறாங்க.
டாக்டர் விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் ஒரு பாஸ்டர் சொல்லாத வார்த்தைகள் எல்லாம் கேப்டன் விஜயகாந்த் சொல்றார். அன்பு, பண்பு, மனிதநேயம். இந்த மனிதநேயத்தை எந்த மதமும் போதிப்பது இல்லை. அன்பு மட்டுமே போதிக்கிறது. பண்பை பற்றி bible இருந்தோ மற்ற மதங்கள் இருந்தோ சொல்றது கிடையாது. மனிதநேயத்தை பற்றியும் மனிதனுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தும் இந்த ஆன்மீகவாதிகள் பைபிளை வேதத்தை விளக்குறது கிடையாது. ஆனால் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மனித நேயத்தை போதிக்குது வேதம் அப்படின்றார். மனிதனை மையமாக வைத்து எழுதப்பட்டது வேதம் சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் மனித நேயம் உள்ளவர், இரக்க குணம் உள்ளவர், பசியா உள்ளவனுக்கு உதவக்கூடியவர் யாரு? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதனால மனித நேயத்தை பத்தி பேசுறாரு. ஆனா இன்றைய பாஸ்டர்கள், ஆன்மீகவாதிகள் என்ன பண்றாங்க? மனித நேயத்தை பத்தி பேசுறது, கடவுள் புகழ் பேசுறாங்க, கடவுளை பத்தி பெருமை பேசுறாங்க. இயேசு இப்படிப்பட்டவர், அப்படிப்பட்டவர், எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்டவராக இருந்தா எனக்கு என்னப்பா? இயேசு எப்படிப்பட்டவர் இருந்தா எனக்கு என்ன? இன்னைக்கு எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லையே, இருக்க இடம் இல்லையே, இயேசு இயேசு புகழ்பாடி திரியிறாங்க இன்னைக்கு இன்றைய கிறிஸ்தவ பாதிரிமார்கள், கிறிஸ்தவ போதகர்கள். இந்த இதை இந்த மனித நேயத்தை பைபிள்ல மையப்பொருள், இதான் பைபிள்ல மையப்பொருள். மனித நேயம் தான் பைபிளோட மறைபொருள். அது தெரிஞ்சு போச்சு நம்முடைய கேப்டன் விஜயகாந்த். நான் வந்து கேப்டன் விஜயகாந்துடைய அவருடைய அவருடைய வந்து பரப்பல, அவருடைய கொள்கை பரப்பல, அவருடைய நல்ல விஷயத்தை தான் நான் நாலு பேருக்கு சொல்றேன். அவருடைய நல்ல, அவர் உதவினது, ஏழைகளுக்கு உதவினது, இதை பற்றி நான் சொல்ற சொல்ல வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கு. ஏன்னா bible ரகசியம்னா வெறும் பைபிளை மட்டுமே பேசிட்டு போறது ஒன்றும் கிடையாது. இந்த சமுதாயம் சம்பந்தப்பட்டது இந்த bible சத்தியம். bible சத்தியம் என்றது சமுதாயம் சம்பந்தப்பட்டது.
நம்முடைய சரீரம் சம்பந்தப்பட்டது, நம்முடைய சரீர தேவைகள் சம்பந்தப்பட்டது இந்த bible சத்தியம். அதை எந்த பாஸ்டரும் போதகர்களும் போதிக்கிறது கிடையாது. இந்த bible இருந்து இந்த உடலானது மூன்று வேளையும் சாப்பிடணும். பசி எடுக்கும் தன்மை உள்ளது, தாகம் எடுக்கும் தன்மை உள்ளது இந்த சரீரம். இதை எப்படி பசி இல்லாத பார்த்துக்கிறது? பசி இல்லாத பார்த்துக்கிறது மூணு வேளையும் போட்டு தள்ளுறது கிடையாது. வியாதியில் அகப்படாத ஒரு உணவை நம்ம உட்கொள்ளணும். அதுதான் போதிக்கிறது இந்த bible. அதை தெரிந்து அறிந்தவர் இந்த நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏழைக்கு உதவு, இல்லாதவர்களுக்கு கொடு. எல்லாருமே எல்லாருமே வந்து கடவுள் வந்து பணக்காரனாவே படிச்சது கிடையாது, பணக்காரனாவே படித்தது கிடையாது, படைத்தது கிடையாது, படைக்கிறது கிடையாது. எல்லாருமே அறிவாளியாக படைக்கிறது கிடையாது, எல்லாருமே கல்விமான்களாக படைக்கிறது கிடையாது. பிறவிலே ஒருத்தர் ஒருத்தர் வந்து படிப்பு நல்லா ஏறும். ஆனால் ஒவ்வொருத்தர் நல்லா கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவாங்க. படிக்க படித்தவங்க படிக்காதவங்களுக்கு உதவி செய்யணும், பணம் இருக்கிறவங்க பணம் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும். இதுதான் பைபிளோட மையப்பொருள். இதை அறிந்த பாஸ்டர்கள் ஒருத்தர் கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போது இதுக்கும் இது வரைக்கும் ஒரு பாஸ்டர் இந்த அறிந்த உண்மைகளை அறிந்த அறிந்தவர் ஒருத்தர் கிடையாது. கேப்டன் சொல்றாரு, மத அதனால தான் நான் மதத்தையும் விரும்புறது கிடையாது, ஜாதியை விரும்புறது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பைபிளானது மதத்தையும் ஜாதியும் மையமாக வைத்து இயங்கவில்லை, எழுதப்படவில்லை அப்படின்றத நல்லா உணர்ந்திருக்கிறார் இந்த கேப்டன் விஜயகாந்த். இது மனிதனை மையமாக வைத்து எழுதப்பட்டது, கடவுளை மையமாக வைத்து அல்ல. மனிதனுக்கு என்ன தேவை? வீடு தேவை, உடை தேவை, உணவு தேவை. வீடு மட்டும் இருந்தால் போதுமா? இன்னைக்கு ஃபேன் வேணும், லைட் வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், ஏசி வேணும், வாட்டர் ஹீட்டர் வேணும், சினிமா பார்க்கறதுக்கு டிவி வேணும், பாட்டு கேட்கறதுக்கு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும், ஒரு நல்ல செல்போன் வேணும். இவ்வளவு தேவைகள் இருந்தது. வாழ்க்கைன்றது இவ்வளவு தேவைகள் இருந்தது. இதைத்தான் தேடுறது இந்த இன்றைய வேதம் பைபிளானது. இதை தேடு, அதுக்கொண்டு அதுக்கு தான் நீ காலத்தை நேரத்தை மனு ஒரு மனிதன் செயல் பண்ணுமோ செலவு பண்ணுமே தவிர கடவுள் கடவுள் ஓடி காலகாலமாக ஒரு நாளைக்கு பத்து அவர் பன்னெண்டு அவர் வாரத்தில் நாலு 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 நாள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்து பூஜைகளை செய்து கஷ்டம் தெரியாத உட்கார்ந்தது கர்த்தருக்கு அருவருப்பு. அறிவு வளர்த்துக்கோ, கல்வி வாரியை வளர்த்துக் கொள்ளுங்கள், போய் நல்ல வேலையில நல்லா உட்கார்ந்து நல்லா சம்பாதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த bible.
ஜாதியையோ மதத்தையோ மையமாக வைத்து எழுதப்பட்டது இல்லை bible. இன்னைக்கு ஜாதி மதத்தை நம்பி அதை கையாண்டு கொள் கையாண்டு இருக்கிறவங்க கதை எப்படி எந்த எப்படி முடியுதுன்னு நமக்கு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த ஜாதிய மதத்தையும் மையமாக வச்சு இயங்குறவங்களோட வாழ்க்கை மிக மோசமாக தான் போயின்னு இருக்குது. அதை மையமாக மதத்தை மையமாக வைத்து எழுதப்படவில்லை bible. மனித நேயம், மனிதனுடைய மாண்பு, மனிதனுடைய எதிர்காலம், இதுதான் மையமாக வச்சு எழுதப்படுது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.